42 வகை பாவங்கள். 1. நல்லவர் மனத்தை நடுங்க வைப்பது. 2. வலிய வழக்கிட்டு மானம் கெடுப்பது. 3. தானம் கொடுப்போரை தடுத்து நிற்பது. 4. கலந்த சிநேகிதருள் கலகம் உண்டாக்குவது. 5. மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்வது. 6. குடிமக்களிடம் வரி உயர்த்திக் கொள்ளையடிப்பது. 7. ஏழைகள் வயிறு எரியச் செய்வது. 8. தருமம் பாராது தண்டிப்பது. 9. ஒரு தலைச்சார்பாக வழக்குரைப்பது. 10. உயிர் கொலை செய்பவர்க்கு உபகாரம் செய்வது. 11. களவு செய்பவர்க்கு உளவுகள் சொல்வது. 12. பொருளை இச்சித்து பொய் சொல்வது. 13. ஆசை காட்டி மோசம் செய்வது. 14. போக்குவரவு கூடிய வழியை அடைப்பது. 15. வேலை வாங்கிக் கொண்டு குறைப்பது. 16. பசித்தோர் முகத்தை பாராமல் இருப்பது. 17. இறப்பவர்க்கு பிச்சை இல்லை என்பது. 18. கோள் சொல்லிக் குடும்பத்தை குலைப்பது. 19. நட்டாற்றில் கை நழுவுவது. 20. கலங்கி ஒளிந்தவரை காட்டிக் கொடுப்பது. 21. கற்பிழந்தவளோடு கலந்துரைவது. 22. காவல் கொண்ட கன்னியை கற்பிப்பது. 23. கணவன் வழி நிற்பவளைக் கற்பிப்பது. 24. கருவை கலைப்பது. 25. குருவை வணங்கக் கூசி நிற்பது. 26. குருவின் காணிக்கை கொடுக்க மறுப்பது. 27. கற்றவர் தம்மிடம் கடுகடுப்போடு நடப்பது. 28. பட்சியைக் கூண்டில் பதைக்க அடைப்பது. 29. கன்றுக்குப் பாலூட்டாமல் கட்டி அடைப்பது. 30. ஊன் சுவை மாமிசம் உண்டு உடல் வளர்ப்பது. 31. கல்லும் நெல்லும் கலந்து விற்பது. 32. அன்புடையவர்க்குத் துன்பம் செய்வது. 33. குடிக்கின்ற நீருள்ள குளத்தைத் தூர்ப்பது. 34. வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை அழிப்பது. 35. பகை கொண்டு அயலவர் பயிர் அழிப்பது. 36. பொது மண்டபத்தை போய் இடிப்பது. 37. ஆலயக் கதவை அடைத்து வைப்பது. 38. சிவனடியாரை சீறி வைவது. 39. தவம் செய்வோரை தாழ்வு சொல்வது. 40. சுத்த ஞானிகளை தூஷணம் செய்வது. 41. தந்தை தாய் மொழியை அறிவுரைகளை தள்ளி நடப்பது. 42. தெய்வத்தை இகழ்ந்து செருக்கூறுவது. வள்ளலார் அருளியது.